Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். பொதுவாக சுக்கிர பகவான் கலைத்துறைக்கு சொந்தக்காரர், அழகியல் தன்மைக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர், களத்திர காரகன், அனைத்து விதமான சுக போகங்களுக்கு சொந்தக்காரர் தான் அந்த சுக்கிர பகவான். ஜவுளித்துறைக்கு, ஜவுளி டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறைக்கு சொந்தக்காரர். ஸோ அப்பேற்பட்ட சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது வருகின்ற ஜூலை மாதம் 26ஆம் தேதி அன்று ரிஷபத்திலிருந்து மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ எதுவரைக்கு இருக்க போகிறார் அப்படின்னா மிதுனமனையில் ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரை. ஸோ இந்த 26 நாட்கள் சுக்கிர பகவான் மிதுன மனையில் குருவோடு சேர்ந்து இணைவு பெற்று இருக்க போகிறார். அப்போ குரு சுக்கிரன் இணைவு நடக்கிறது. அப்போ இந்த குரு சுக்கிரன் இணைவால என்ன பலன் நமக்கு கிடைக்க போகிறது? அதுல சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா 26/7/2025 31/7/2025 வரை மிருகசீரிச நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 1/8, அதாவது ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரை திருவாதிரை நட்சத்திரம், அதாவது ராகுனுடைய நட்சத்திர காலில் பிரயாணம் பண்றார். 12/8/2025 20/8/2025 வரை பார்த்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன் நமக்கு கிடைக்கப் போகிறது, என்ன மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது, எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு சிறப்பு என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீனம் ராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன்? 26 நாட்கள், ஜூலை மாதம் 26ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் அமர்கிறது. அங்கே உங்க ராசி அதிபதியும் இருக்கு. அப்போ குருவும் சுக்கிரனும் இணைந்து இந்த 26 நாட்கள் உங்களுக்கு பலனை தரப்போகிறார்கள். அப்போ சுக்கிரன் என்பது இந்த மீனராசி அன்பர்களுக்கு யாருன்னா மூன்றுக்குரியவன், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் அந்த சுக்கிரன். அதே சமயத்தில் எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி, வலிவேதனையை கொடுக்கக்கூடியவனும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவனும் அந்த சுக்கிரன் தான் 4ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கு. அப்ப 4ஆம் இடத்தில் சுக்கிரன் அமருவது நல்லதா அப்படின்னா நல்ல தன்மை தான். ஏன்னா அந்த இடத்துல தான் சுக்கிரன் வலுப்பெறுகிறது, அதாவது திக்பலம் அடைகிறது 4ஆம் இடத்துல.
அப்ப என்னன்னா உங்களுடைய சுகத்தை பெருக்கிக் கொள்வதில் நிறைய ஆர்வங்களை வெளிப்படுத்தும் அப்படின்னு அர்த்தம். அதாவது என்ன, ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்கணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தை தூண்டக்கூடிய இடம் அந்த 4ஆம் இடம். ஸோ அந்த இடத்துல போய் சுக்கிரன் அமர்கிறது. அப்ப சுக்கிரனுங்கிறது வீடு வண்டி வாகனத்துக்கு காரக கிரகம் சுக்கிரன். அப்ப அந்த 4ஆம் இடத்துல உட்காரும் போது தூண்டுமா இல்லையா? நிச்சயமாக தூண்டும். அப்ப பணம் வைத்து கொண்டிருப்பவர்கள், ஒரு வீட்டை தேடிக்கொண்டிருப்பவர்கள், தனக்கு பிடித்த இடம் கிடைக்காமல் இந்த லொக்கேஷன் அந்த லொக்கேஷன் இந்த அலைந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கெல்லாம் இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த லொக்கேஷன் தான் நான் வாங்க போறேன், இந்த இடத்தை தான் வாங்க போறேன் அப்படிங்கிறது தீர்மானிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மீனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். ஒரு மனக்குழப்பம் இருந்ததல்லவா, அந்த குழப்பம் சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். தாய் சார்ந்த விஷயங்கள், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் அந்த தாய் அப்படிங்கிற விஷயம் எப்படியாவது உங்க எண்ண ஓட்டத்துக்கு வந்து சேரும். தாயை பற்றிய சிந்தனைகள் அல்லது தாய் வர்க்கம், தாய் கூட பிறந்தவங்க அவங்க சார்ந்த விஷயங்கள், தாயினுடைய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதை எப்படி பண்ணலாம், சொத்தை வாங்கலாமா விற்கலாமா, அந்த சொத்தை வச்சு என்ன பண்ணுது, அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த மாதிரியான அந்த தாய் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்கள் எண்ண ஓட்டங்களை செலுத்தி அதில் ஏதாவது ஒரு சொல்யூஷன் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மீனத்துக்கு அமையும். அதே சமயத்தில் இந்த சுக்கிரனுங்கிறது மீனத்துக்கு ஆகாதவன் தான் சொல்லுவேன். ஏன்னா எட்டுக்குரியவன் அல்லவா. அப்போ குரு ஒரு அணி, சுக்கிரன் ஒரு அணி அல்லவா. அப்போ அந்த இரண்டு பேரும் இணைந்து அங்கே 4ஆம் இடத்துல இருக்கு. அப்போ உங்க சுகஸ்தானத்தை பார்க்கணும் அப்படின்னு அர்த்தம். உங்க ஹெல்த்தை கொஞ்சம் டேக் கேர் பண்ணணும் அப்படிங்கிறது மீனராசி என்பவர்கள் கண்டிப்பாக மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா சுக்கிரன் எட்டுக்குரியவன் அல்லவா. அப்போ குரு சுக்கிரன் ரெண்டு இணைந்தாலே அங்கே ஒரு ஹெல்த்தில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு அர்த்தம். அப்போ குரு சுக்கிரன் இணைந்தாலே பொதுவாக சுகர் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ உங்கள் ஜாதகம் பாருங்க, உங்கள் ஜனன ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறார்களா அல்லது பார்த்து கொண்டிருக்கிறாரா, ஏதாவது ஒரு தொடர்பு பெற்றிருக்காங்கிறது செக் பண்ணுங்க. அதே சமயத்தில் சுக்கிரனோட சந்திரனும் இணைந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சுகர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக உங்களுக்கு சுக்கிரனுடைய புத்தியோ அந்தரமோ உங்களுக்கு நடக்குமேயானால் கண்டிப்பாக அந்த வலி என்பது நிச்சயமாக ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அல்லது ஏற்கனவே சுகர் இருக்குது, ஒரு ப்ரெஷர் இருக்கிறவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். சரியான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த மீனராசி அன்பர்கள்.
நார்மலாகவே இந்த மீனராசி என்பர்கள், அதுவும் குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப மனக்குழப்பம்ங்கிறது அதிகமாக இருக்கும். ஒரு டிசிஷன் மேக்கிங்கில் ஒரு குழப்பம் இருக்கும். இது நடக்குமா அது நடக்குமா, நெகட்டிவ் எண்ணங்கள் விதைத்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ அந்த நெகட்டிவ் எண்ணங்களுக்குள்ளே போகாமல் பாசிட்டிவ் எண்ணங்களுக்குள்ளே செல்லுங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் 10ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போது தொழிலில் ஒரு அழுத்தம், ப்ரெஷர் அப்படிங்கிற தன்மை வந்து நிச்சயமாக இருக்கும். ஒரு அழுத்தம் இருக்கும், ஒரு ப்ரெஷரோடு இருக்கும். எனக்கு பிடிக்கல, ஒரு மாதிரி அழுத்தமாக இருக்குது, ப்ரெஷர் இருக்குங்கிற கண்டிப்பாக இந்த மீனராசி என்பவர்கள் அந்த ஒரு எண்ணம் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் அலைச்சல் திருச்சலுங்கிறது இருக்கும். அப்போ பாசிட்டிவ் எண்ணங்களை விதைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா சந்திரன் என்கின்ற விரையாதிபதி உங்கள் ராசியில் உட்கார்ந்திருக்கார், அவரே லாபாதிபதியாகவும் இருக்கார். அப்போது பாசிட்டிவ் எண்ணங்களை கொடுத்தீங்கன்னா பாசிட்டிவ் கிடைக்கும், நெகட்டிவ்குள்ளே போனீங்கன்னா நெகட்டிவ் கிடைக்கும். ஏன்னா சந்திரன் அங்கே இருக்கார். அந்த சந்திரனுங்கிறது மனசு, அந்த மனசை மறைக்கக்கூடிய சில விஷயங்கள் நடத்துகிறோம். அதனால் நீங்கள் குழப்பம்ங்கிற தன்மை இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் பணம் கிடைக்குமா, பண புழக்கம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக உண்டு. இரண்டு பொருளாதார கிரகங்கள் குரு சுக்கிரன் இணைந்து 10ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ பொருளாதாரம் என்பது நிச்சயமாக உண்டு, பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். கடந்த மாதத்தை காட்டிலும் இந்த காலகட்டம் பொருளாதாரம் உண்டு. வேலை, தொழில், வியாபாரம் எதில் நீங்கள் இருந்தீங்க, எதில் எப்படி இருந்தாலும் சரி, கொஞ்சம் ஒரு வளர்ச்சி என்பது உங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஆனால் பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜென்ம சனி, நீங்கள் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன் ஏமாறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா, உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் எந்த நிலையில் இருக்கு என்பதை பொறுத்து அது மாறும். அப்போ சந்திரனோட உங்கள் ஜாதகத்திலேயே, உங்கள் ஜனன ஜாதகத்திலேயே சந்திரனோட சனி, ராகு இவங்கெல்லாம் சேர்ந்து இருந்ததுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு குழப்பத்தில் ஆழ்த்தி விடும், ஏதோ ஒரு இடத்துல கொண்டு போய் சிக்க வச்சிரும். ஆனால் சந்திரன் நல்ல தன்மையில் இருந்தால் இந்த மீனராசி என்பவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை இந்த ஜென்ம சனியை நினைத்து. அதுவும் குறிப்பாக யாருக்கெல்லாம் 6ஆம் அதிபதியினுடைய தசை நடக்குது, யாருக்கு இந்த மீனராசி என்பவர்கள் சூரிய தசை அல்லது சூரிய புத்தி, சூரியனுடைய புத்தி அந்தரம் நடந்து கொண்டிருக்கிறதோ, சுக்கிரனுடைய புத்தி அந்தரம் நடந்து கொண்டிருக்கிறதோ, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமான ஒரு வலி, ஒரு குழப்பம் என்பது இருக்கும். மற்றவர்களுக்கு பெரிய பாதிப்பு என்பது இல்லை.
இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். எப்போ, எந்த காலகட்டம் அப்படின்னா ஜூலை மாதம் 26லிருந்து ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரை அந்த சுக்கிர பகவான் மிருகசிரிச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அது செவ்வாய். செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு தனம் பாக்கியத்தை கொடுக்க. ஸோ அந்த காலத்தில் தன பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். தன பாக்கியம் கிடைக்கும். யோகாதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். அப்போ உங்களுக்கு ஒரு யோகத்தையும் ஒரு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதன் பிறகு ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி வரை அந்த சுக்கிர பகவான் ராகுவோட நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். ராகு அப்படிங்கிறது பாம்பு, ராகுங்கிறது பிரம்மாண்டம். அந்த ராகு விரயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ நிறைய விரயத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். அந்த காலகட்டத்தில் தான் பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, கொடுத்த பணம் ரிட்டர்ன் ஆகாது. ஸோ சில விஷயங்கள் நெகட்டிவ் விஷயத்துக்குள்ளே போகக்கூடாது. ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா குரு சுக்கிரன் இணைகிறது. குருங்கிறது ஒரு அணிக்கு தலைவன், சுக்கிரங்கிறது இன்னொரு அணிக்கு தலைவன். ரெண்டுமே எதிர்த்தன்மை கொண்ட கிரகங்கள்ங்கிறதுனால உறவுகள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கலாம். பணம் சார்ந்த விஷயத்தில், அதாவது என்ன சொல்றது, பணம் சம்பந்தப்பட்ட பொருள் சார்ந்த விஷயத்தில் சிறப்பு, அகம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் தொந்தரவை கொடுக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் புனர்பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த புனர்பூசம்ங்கிறது குருவின் நட்சத்திரம். அப்போ உங்க ராசி அதிபதி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அப்போதான் சில வகையான அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரக்கூடிய தன்மையாக இருக்கும். நினைச்சது நடக்கக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு ஷேர் மார்க்கெட்டில் திடீர்னு பணம் வரும், ஒரு சிலருக்கு திடீர்னு லக் அடிக்கும், திடீர்னு ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கும், ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள், ஒரு ஜாக்பாட், ஒரு லக்கு, எதிர்பாராத சில விஷயங்கள், இதெல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதுவும் தொழிலை சார்ந்த விஷயத்தில் அல்லது வேலை சார்ந்த விஷயத்தில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மீனத்துக்கு அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மீனராசி அன்பர்களுக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு அருமையான வழிபாடு இந்த காலகட்டம். அதுவும் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் பட்டு வஸ்திரத்தை சாத்தி நீங்கள் வழிபாடு செய்வது அற்புதமான ஒரு நிகழ்வு. ஏன்னா மஞ்சள்ங்கிறது நார்மலாக உங்களுக்கே தெரியும், அது குருவுக்கு உகந்த நிறம். பட்டுங்கிறது சுக்கிரன். அப்போ மஞ்சள் பட்டு வஸ்திரத்தை தானமாக வழங்குவது அல்லது அந்த இறைவனுக்கு படைத்து ஒரு உங்களுக்கு பிடித்த நெய் விளக்கு வைத்து வழிபாடு செய்வது அதுவும் உகந்தது. நெய் அப்படி அது பசு நெய். நெய்யன்னா கண்டிப்பாக குருதா, பசுன்னா சுக்கிரன். பசு நெய் விளக்கு வச்சு வழிபாடு செய்யும்போது அற்புதமாக உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த நிலையில் இருக்கார்? ஆட்சி பலத்தோட, மூலத்திரிகோண பலத்தோட, உச்ச பலத்தோட வலிமையாக இருக்காரா, அல்லது நீச்சமாக இருக்காரா, அல்லது வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா, இல்லை திக்பலத்துடன் இருக்காரா, அல்லது யாருடன் சேர்ந்து இருக்கார், சுப கிரகங்களுடைய பார்வை இருக்கா, அல்லது பாவ கிரகங்களினுடைய இணைப்பில் இருக்கா, இதை பொறுத்து உங்களுடைய பலன் நிச்சயமாக வேறுபடும். அதே சமயத்தில் உங்களுக்கு சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடக்குமேயானால் அதனுடைய இம்பேக்ட்ங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.